Tamil வணக்கம். அமெரிக்காவில் 37 வயதுடைய இளைஞர் படுகொலையானது அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மற்றும் பில் கிளின்டன் ஆகியோருடைய அறிக்கைகள் அமெரிக்க வரலாற்றில் ஆட்சி மீதான இரண்டு அதிபர்கள் இணைந்து வைத்த மிக காட்டமான விமர்சனமாக இருக்கின்றது. இந்த விமர்சனம் அமெரிக்காவில் மேலும் புதிய ஆர்ப்பாட்ட எதிர்ப்பு அலைகளை உருவாக்கக்கூடிய விமர்சனங்களாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. 37 வயதுடைய இந்த இளைஞர் மீது நடத்தப்பட்ட படுகொலையானது இதயத்தை சிதற வைக்கின்ற பேரழிவு என்று முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா கூறியிருக்கின்றார். இந்த செயல் அனைவரும் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்கின்ற ஒரு தூண்டுதலை தந்திருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 37 வயது அலெக்ஸ் பிரைடியனுடைய மரணமானது அரசியலின் தீ கங்குகள் பற்றி எரிகின்றன என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் இந்த நாட்டை எல்லோருக்கும் பகையாளியாக்குகின்ற வேலையாக இருக்கின்றது என்றும் காட்டமாக எழுதியிருக்கின்றார். அடுத்து பில் கிளின்டன் என்ன சொல்லுகின்றார்? இப்படிப்பட்ட படையினருக்கு தண்டனை இல்லை என்று பராக் ஒபாமா கூறி முடிக்க, பில் கிளின்டன் அமெரிக்காவில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று தான் நினைக்காத பயங்கரமான காட்சிகளை எல்லாம் இப்பொழுது கண்முன்னால் காண்கின்றேன் என்று அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். இந்த இரண்டு படுகொலைகளும் தவறு, நடக்கக்கூடியது அல்ல, மனதில் வலி தரும் நிகழ்வுகளாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவற்றை தவிர்த்திருக்க வேண்டும், ஆனால் தவிர்க்கவில்லை. இதற்கு பொறுப்பானவர்கள் பொய்களை கூறுகின்றார்கள் என்று அவரும் கூறுகின்றார். நாம் நமது கண்களினால் பார்க்கின்ற விவகாரங்களை கூட உண்மை என்று சொல்லக்கூடாது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அது உண்மை அல்ல, நீங்கள் உண்மை என நம்பக்கூடாது என்று பிடிவாதம் வேறு பிடிக்கின்றார்கள். தீவிரமான எதிர்நிலைகளை மூட்டி விடுகின்றார்கள். அந்த நெருப்பிற்குள் குளிர்காய முயல்கின்றார்கள் என்பது அவருடைய கருத்தாகும். 250 வருடங்களாக போராடி பெற்ற இந்த சுதந்திரத்தை அனுபவித்து வருகின்ற மக்கள் இப்பொழுது மட்டும் அதை கைவிடுவீர்களாக இருந்தால் மறுபடியும் திரும்ப பெற முடியாத ஒன்றாக போய்விடும் என்று அவர் கூறி, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள நாமெல்லாம் இந்த நாடு நமக்கு சொந்தம் என்று நினைத்து நடக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அதை நிரூபிக்க வேண்டும் என்றும் கேட்கின்றார். இதனால் ஆகப்போவது என்ன? அங்கு ஆர்ப்பாட்டங்கள் மேலும் உச்சகட்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் படைத்துறை பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற கிரகரி போவினோவினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படை பிரிவினர் ஒரு பெண்மணியை தள்ளி விடுகின்றார்கள். அந்த நேரம் ஒரு சாதாரண சிவிலியனை தள்ளிவிட்டு அவமதிக்கின்றார்களே என்று அதை காப்பாற்றுவதற்கு சென்ற பொழுதுதான் இந்த இளைஞர் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகி மரணமடைந்திருக்கின்றார். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு அவர்கள் படை பிரிவினர் தெருவால் சென்ற அந்த இளைஞரனுடைய உதவியை நமது படையினர் நாடவில்லை என்றும், அவர் தேவையில்லாமல் அங்கு வந்து தானே அந்த நெருப்பான தன் உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியதற்கு அவரே பொறுப்பு என்று கூறுகின்றார். அப்படியானால் வீதியில் படைப்பிரிவினர் தவறான செயலை செய்ய பொதுமக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றா நீங்கள் கருதுகின்றீர்கள் என்று ஊடகவியலாளர் கேள்வி கேட்ட பொழுது, நமது அதிகாரிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மிக மிக வித்தியாசமானவை. இவர் துப்பாக்கியுடன் வந்தார், ஆனால் எத்தனையோ பேரிடம் இது போல துப்பாக்கி இருக்கின்றது. மனிதர்கள் வேறுபட்டவர்கள், அவர்கள் கைகளில் இருக்கின்ற துப்பாக்கிகள் என்ன செய்யும் என்பதை கண்டுபிடிப்பது கடினம். எனவே அந்த சூழ்நிலையை தான் அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள் என்று தமது பக்க நியாயத்தை அவர் கூறுகின்றார். ஆனால் இந்த சம்பவத்தினுடைய காணொளிகள் 1, 2, 3, 4 என்று பல திக்குகளில் இருந்தும் எடுக்கப்பட்டது இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த காணொளிகள் அனைத்துமே நடைபெற்றிருக்கின்ற சம்பவமானது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசு அதிகாரிகளினுடைய விவரணத்திற்கு ஏற்றவாறு இல்லை, அவை வேறொரு கதையை சொல்லுகின்றன என்றுதான் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றன. அமெரிக்க வரலாற்றில் இது ஒரு திருப்பு முனை. இப்பொழுது அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர்களே இது தவறு என்று கூறியிருக்கின்ற நிலையானது அமெரிக்காவில் மேலும் சிலரை மனமாற்றமடைய செய்ய போகின்றது என்று டென்மார்க்கினுடைய அமெரிக்க விவகார பேராசிரியர் நீல் பியாரே பவுல்சன் தெரிவிக்கின்றார். இது சிலரை மாற்றும் என்று அவர் கூறுகின்றார். தேர்தலில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுமாக இருந்தால் இடைக்கால தேர்தல்களில் அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி அதிகாரத்தை இழக்க வேண்டி வரும். எனவே இந்த இரண்டு சம்பவங்களும் நீறு பூத்த நெருப்பாக இருக்கின்ற அமெரிக்க மக்களுக்கு அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. இப்போதைய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் காரணமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கின்ற ஒரு களமாக இந்த சம்பவம் மாறக்கூடிய நிலையும், இது சூழ்கொண்ட மேகமாக யாரும் எதிர்பாராத விதமாக திரும்பக்கூடிய நிலையும் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சம்பவங்கள் தொடர்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.